ஹாய், நான் உங்கள் ஞானம் பாட்டி பேசுகிறேன். என் பேர் ஞானம். இதை டி செல்லுக்கு வீடியோக்கு வீடியோ சொல்ல முடியாது. அதனால் என் பாட்டி ஞா என் பேர் ஞானம், ஞாபகம் வச்சுடுங்க. நான் வந்து இப்போ வயக்காட்டில் இருக்கேன். இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ நான் யூடியூப் போடணும்லாம் என் மைண்டில் அந்த எண்ணமே கிடையாது. இப்போ தான் இப்போ ஒரு பத்து நாளாக தான் அந்த வீடியோ உங்களோட நானும் பேசணும் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை. அதனால் நான் யூடியூப் போட்டுட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி தோட்டத்தில் ஒரு பாம்பு வந்துச்சு. தோட்டத்தில் எப்பவும் பாம்பு அலையும். இருந்தாலும் எனக்கு அந்த வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் தோணலை. இப்போ வந்து அன்றைக்கி வந்து என் பேரன் பேத்திகிட்டலாம் சொல்லுவேன், ஏம்மா இப்படி பாம்பு வந்துச்சு நான் பார்த்தேன், ஆச்சி பயந்து ஓடினேன் அப்படி இப்படிலாம் சொல்லுவேன். அவங்க சிரிப்பாங்க, அது சாதாரணமாக எடுத்துருவாங்க, பெருசாக எடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த பாம்பை நான் கேமரா எடுக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு ஆசையில் நான் வீடியோ கால் போட்டேன். அந்த பாம்பு போயிட்டு இருந்துச்சு, அது புல்லுக்குள்ளே போயிடுச்சு. போனால் சரியாக தெரிய மாட்டேன்ட்டு. அதனால் வீடியோ காலில் நான் எப்படியோ ஜூம் பண்ணி பார்த்தேன், இருந்தாலும் அது தெரில. அப்போ பாம்பு பெரிய பாம்பு. அதனால் ஒரு ஆசையில் இது எப்படியாவது வீடியோ எடுத்துடணும், எடுத்து நம்ம பேரன் பேத்திகள்கிட்ட காமிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு சின்ன நட்பாசையில் பாம்பு பின்னாடி போனேன். பின்னாடி நான் மெதுவாக தான் போனேன். கொஞ்சம் வீதியான இடத்துல பாம்பு போகும்போது நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருந்தேன். அந்த பாம்பு போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு இருந்தாக்கில் கொஞ்சம் வீதி வந்துச்சு. அவன் இவனை எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி நான் தைரியத்தில் கேமராவை ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு பாம்பு வந்து கேமராக்குள்ளே உழுதா அப்படிங்கிறத வந்து கேமராவை நல்லா கவனமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த பாம்பு எங்கே தெரியுது என்ன ஆயிடுச்சு. இருந்தாலும் அது என்ன செஞ்சு பொசுக்குன்னு என்னை பார்த்து திரும்பிட்டு. திரும்பினதும் எனக்கு நான் வீடியோவை பார்த்துட்டு பாம்பு இங்கே நேராக போய்கிட்டு இருக்கா இல்லை நம்மளை நோக்கி திரும்பி பார்க்குதா அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு என்ன திரும்பி பார்க்குதுன்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி எனக்கு கேமரா கேமரா எடுத்து எனக்கு பழக்கம் கிடையாது. அதனால் அது போய்கிட்டு தான் இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு சாதாரணமாக தான் திரும்பி பார்த்தேன். பாம்பு என்னை நோக்கி திரும்பிட்டு. திரும்பினதும் அடித்து புரண்டு ஓடின ஓட்டம் அப்பா சொல்லி மாளாது. அவ்வளோ ஒரு பயம் மனசுக்குள்ளே. அதனால் இப்போவும் சாதாரண பாம்பு போகுது, இருந்தாலும் கேம செல்லை தூக்குறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா பாம்பு எப்போ நம்ம ப நம்ம பக்கம் திரும்பும் அப்படிங்கிறது சொல்ல முடியல. ஆனால் நிறைய வீடியோவில் நான் பார்த்துருக்கேன், பாம்பெல்லாம் அப்படி டைரெக்டாக பக்கத்தில் இருந்து எடுத்த மாதிரி எடுத்திருக்கானுங்க ப பசங்க. ஆனால் அதெல்லாம் பெரிய சாதனை தான் உண்மையிலே. அவ்வளோக்குள்ளே அவ்வளோ அது திரும்பின உடனே எனக்கு அவ்வளோ பயம் இருந்துச்சு. அதை திரும்பிட்டு அதுக்கப்புறம் நான் ஓடிட்டேன். ஓடினா பாம்பை காங்கலை. எனக்கு பார்க்க எனக்கு ஃபீலிங் என்னென்னா நம்மளை விரட்டுற மாதிரியே ஒரு மைண்டில் ஒரு எண்ணம். அதனால் பாதி பாதி பயந்து தூரம் ஓடிட்டேன். கேமராவெல்லாம் எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா என்கிட்ட தான் இருந்துச்சு. கேமரா எடுக்கலை, அதெல்லாம் விட்டுட்டு ஓடிட்டேன். இப்போவும் பாம்பு போகுது வருது. அப்பப்போ நம்ம காட்டுக்குள்ளே வாழை போட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக ஒரு நா ஒன்றாட்டம் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அந்த கண்டிப்பாக அந்த பாம்பு பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா மாமரம் இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, மாஞ்சருவு எல்லாமே கிடக்குது, வாழைச்சருவு இப்படி எல்லாமே க அந்த அந்த நெரிசலாக கிடக்கு. உள்ளத்துக்கும் கூடுமான வரை சுத்தம் பண்ணுறோம். பண்ணாலுமே அது அங்கே அலையிற பாம்பு வந்து தூரம் நகண்டு போகாது. சுற்றி சுற்றி என்றைக்காவது ஒரு நாள் கண்ணில் சிக்கிரும். கண்ணில் சிக்கினா ரெண்டு நாளைக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். ஒரு சருவு கிருவு தூக்குறதுக்கோ வாங்குறதுக்கோ பயமாக தான் இருக்கும். இருந்தாலும் பாம்பை ஃபோட்டோ எடுக்கணுங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஏன்னா ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு நமக்கு மனசில் திடமும் இல்லை, ஓடுற அளவுக்கு தெம்பும் இல்லை. ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து போட்டு விட்றானுங்க ப பசங்க. அதெல்லாம் பெரிய சாதனை தான் மக்களே. நன்றி.